சவுரிபாளையம் வார்டு எண் 51 கத்தோலிக்க தேவாங்கர் சமூக கூடத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்களிடம் சவேரியார் நகர் நலச்சங்க ஒருங்கிணைப்பாளர் குரியன் மற்றும் நிர்வாகிகள் அப்பகுதி வாழ் மக்கள் வீடுகளின் T.S.L.R பெறுவது மற்றும் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து கோரிக்கை மனு அளித்தனர். கத்தோலிக்க தேவாங்கர் சங்க பொதுச் செயலாளர் கென்னடி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பீளமேடு பகுதி 3 செயலாளர் ரா. தேவசீலன், ரா. சேரலாதன், 51வது வட்டக்கழக செயலாளர் க. மணிகண்டன், இன்னாஸ், மரிய ஜோசப், சவேரியார் நகர்நலச்சங்க ஒருங்கிணைப்பாளர் திரு ரெக்ஸ் செலஸ்டின், உதவி செயலாளர் கத்தோலிக்க தேவாங்கர் சங்கம் மற்றும் நகர்நலச்சங்க ஒருங்கிணைப்பாளர் திரு சகாயராஜ், பொருளாளர் கத்தோலிக்க தேவாங்கர் சங்கம், கழக நிர்வாகிகள், கத்தோலிக்க சங்க நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பல்வேறு மக்களுக்கு தேவையான பல்வேறு பணிகளை செய்து கொடுப்பதற்காகத்தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் மக்களுடன் முதல்வர் என்கின்ற திட்டத்தை இதே கோவையில் SNR கல்லூரியில் வந்து தொடங்கி வச்சார். மாநகராட்சியில் அதே போலவே நகராட்சிகள் இருக்கக்கூடிய பல்வேறு அரசுடைய அமைப்புகளில் நமக்கு என்னென்ன அந்த திட்டங்கள், அதே மாதிரி நமக்கு என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டுமோ அதை வந்து காலையில் மனு கொடுத்தோம்னா மாலையே செஞ்சு கொடுக்குற மாதிரி வந்து.